வணக்கம். புதுப்புது அர்த்தங்கள் நிகழ்ச்சியில் உங்களை சந்திப்பதில் மகிழ்ச்சி. இன்றைய நிகழ்ச்சியில் கலந்து கொள்வதற்காக தமிழக வாழ்வுரிமை கட்சியைச் சேர்ந்த திரு வேல்முருகன் அவர்களும் பாரதிய ஜனதா கட்சியைச் சேர்ந்த திரு ஹெச் ராஜா அவர்களும் நமது அரங்கத்திற்கு வந்திருக்கிறார்கள். தொடர்ந்து பேசலாம். அதாவது அங்கீகாரம் இழந்த சிறிய கட்சிகளுக்கு அவர்கள் சின்னங்களை ஒதுக்குவதில் புதிய நிபந்தனைகளை தேர்தல் ஆணையம் விதிச்சிருக்கு. வர ஜூலை 15 முதல் அது அமலுக்கு வருது. அதை பற்றி நம்ம தொடர்ந்து பேசலாம். அங்கீகாரம் இழந்த சிறிய கட்சிகளுக்கு நிபந்தனை விதிப்பது, ஒரு குறிப்பிட்ட சதவீதம் இடங்கள் இருக்கணும், ஒரு குறிப்பிட்ட சதவீதத்தில் போட்டி போடணும்னு தொடர்ச்சியாக தேர்தல் ஆணையம் விதிக்கூடிய நிபந்தனைகள் புதிதாக வரக்கூடிய கட்சிகளுக்கு என்ன மாதிரியான சிரமங்களை தருது?
இல்லை, கண்டிப்பாக இதில் வந்து சின்னத்தை செல்வதற்கு, சின்னம் பெறுவதற்கு அடிப்படை காரணமாக அந்த சிறிய கட்சிகள் டெல்லியில் இருக்கிற தேர்தல் ஆணையத்திடம் பதிவு செய்யப்பட வேண்டும். அந்த பதிவு செய்த பிறகுதான் அதுக்கு பிறகு சின்னம் ஒதுக்குவதை குறித்து அவர்கள் இப்போதுதான் பிரியாரிட்டி தரப்படும், கொஞ்சம் நாங்கள் வந்து பரிசீலிக்கப்படும் என்கிற வார்த்தையை அறிவித்திருக்கிறார்கள். இதில் என்ன மிகப்பெரிய கடினமான எங்களை போன்ற சிறிய கட்சிகள் தொடங்குகின்றவர்கள், புதிய கட்சி தொடங்குகின்றவர்களுக்கு சிரமம் இருக்கிறது என்று சொன்னால், ஒரு காலத்தில் தேர்தல் ஆணையத்திடம் கட்சிகளை பதிவு செய்ய வேண்டும் என்று சொன்னால் ஒரு பக்கம் அல்லது 3 பக்கங்களில் அவர் கேட்கிற சில விவரங்களை மட்டும் கொடுத்தால் பல கட்சிகள் தமிழ்நாட்டில் இந்தியாவிலும் அப்படித்தான் பதிவு செய்யப்பட்டிருக்கின்றன. ஆனால் இப்போ சமீப காலமாக மிகப்பெரிய கண்டிஷன்ஸ், ரூல்ஸ் ஆஃப் ரெகுலேஷன்ஸ் போட்டு கிட்டத்தட்ட 1000 பக்கங்கள் தேர்தல் ஆணையத்திற்கு சப்மிட் பண்ண வேண்டியதாக இருக்கிறது. அதோடு இல்லை, அவங்க ஏற்கனவே அப்டேட்டில் சொல்லுவாங்க, நம்ம கிராமத்தில் சொல்லுவாங்க, என்னப்பா இன்னைக்கு ஒரு 4 பேர் சேர்ந்து புதுசாக ஒரு கட்சி ஆரம்பிச்சிட்டாங்க அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனால் இப்போ அந்த கட்சி ஆரம்பிப்பதற்கு உறுப்பினர் எண்ணிக்கை 100 பேர் இருக்கணும். அந்த 100 பேர் இங்கே இருக்கிற மாவட்ட ஆட்சித்தலைவர் மூலமாக, கோட்டாட்சியர் மூலமாக அவர்களுக்கு எங்கே வாக்காளர் அடையாளம் இருக்கிறன்னு சொல்றதை கொடுக்கணும். அந்த 100 பேருக்கும் ஒரு நோட்டரி பப்ளிக் அபிடேட் வாங்கணும். ஒரு கட்சியினுடைய அலுவலகத்துக்கான இந்த செயலகம், தலைமைச் செயலகம் எங்கே இருக்கிறோ அதற்கான NOC, இப்படி பயங்கரமான விதிகளை உருவாக்கி ஒரு தேர்தல் ஆணையிடம் ஒரு கட்சி பதிவு செய்யப்படுவதற்கு பல்வேறு சிரமங்கள், பல்வேறு வேலைகளை எல்லாம் தந்து இதையெல்லாம் நாங்கள் சப்மிட் பண்ணின பிறகு அப்புறம் போய் நாங்கள் தேர்தல் காலத்தில் போட்டியிட்டு இருக்கிற போது சின்னம் கேட்கின்ற போது சுயேட்சைகளாக வந்து மனு தாக்கல் செய்கின்றார்களே, அவர்களைப் போல எங்களையும் இத்தனை ஆண்டு காலமாக பாவித்த ஒரு நடைமுறை தான் நம்முடைய தேர்தல் ஆணைய முறையில் இருந்தது. இதையெல்லாம் எங்களை போன்ற கட்சிகள் இது இந்தியா முழுவதும் குரல் கொடுத்தனுடைய விளைவு இப்போதுதான் சில கண்டிஷன்ஸோட சொல்லியிருக்காங்க. அதாவது 6 ஆண்டுகளுக்கு முன்பாக போதிய வாக்கு பெறாமல் தன்னுடைய அங்கீகாரத்தை இழந்த அந்த கட்சிகளுக்கும் சின்னம் கொடுப்பதில் ஒரு முன்னுரிமை என்ற அடிப்படையிலும், அதே போன்று இப்போ பதிவு செய்யப்பட்ட கட்சிகளுக்கு ஒரே ஒரு முறை மட்டும், அதுவும் 10 இடங்கள், இப்போ 234 தொகுதி இருக்குன்னா கிட்டத்தட்ட 23 தொகுதிகளில் போட்டியிட்டால் மட்டும் இதை குறித்து பரிசீலனை செய்யப்படும் என்கிற இந்த கண்டிஷன்ஸ் என்பது இதுவே ரொம்ப மிகப்பெரிய ஒரு கடினமான ஒரு காரியமாகத்தான் நான் பார்க்கிறேன்.
சிறிய கட்சிகள் என்ன சிரமங்களை சந்திக்கிறார்கள் அப்படிங்கிறத வேல்முருகன் சொல்வது ரொம்ப சரியாகவே இருக்கும் இந்த தருணத்தில். ஆனா ஜனநாயகத்துல சிறிய கட்சிகள் வருவது என்பது ஜனநாயகத்தின் நல்ல நல்ல போக்கு அப்படின்னு பார்க்கறாங்க. இது நீங்க எப்படி பாக்குறீங்க?
அதாவது ஏற்கனவே ஒரு இன்ஃபார்மலாக இருந்து கொண்டிருந்த ஒரு ஃபெசிலிட்டியை, வசதியை இன்றைக்கு தேர்தல் கமிஷன் ஃபார்மலாக அறிவிச்சிருக்கு. ஏனென்று சொன்னால், ஒரு கட்சி மாநில கட்சியாக அங்கீகாரம் பெற வேண்டுமானால் குறைந்தது 4% வாக்குகள் பெற்றிருக்க வேண்டும் அப்படின்னு ஏற்கனவே தொன்று தொட்டு இருக்குது. சுதந்திரம் அடைந்த காலத்திலிருந்து 52 எலெக்ஷன்லேருந்தே. அதே போல் 4 மாநிலங்களில் 4% வாக்குகள் பெற்றிருந்தால்தான் ஒரு கட்சி தேசிய கட்சியாக அங்கீகரிக்கப்படும்னு. அப்போ அந்த 4% வாக்குகள்னு சொல்லும் பொழுதே அதுக்கு ஒரு காமன் சிம்பல் கொடுக்கணுங்கிற ஒரு புரிதல் இருக்கிறது அவசியமாகுது. ஏனென்றால் இப்போ ஜனசங்கம் முதல் முதல்ல நாங்கள் 51 அக்டோபரில் துவங்கினோம். 52 மார்ச் தேர்தலில் முதல்ல போட்டியிட்டோம். 4 மாநிலங்கள் 4% வாக்குகளுக்கு மேல் கிடைத்தது. அப்போ கூட தேசிய அளவில் அதற்கு தீபம் சின்னமானது ஒதுக்கப்பட்டது, ஒரே சிம்பல் தான் ஒதுக்கினாங்க. ஆக ஒரு கட்சி அது ஒரு மாநில கட்சியாக அங்கீகாரம் பெறுவதற்கு அல்லது தேசிய கட்சியாக அங்கீகாரம் பெறுவதற்கு ஒரு காமன் சிம்பல் இருந்தால் தான் அதை நாம் இத்தனை வாக்குகள் பெற்றிருக்கிறதா என்று நாம் சொல்ல முடியும். அதனால் இந்த ஒரு இது இத்தனை நாளாக இன்ஃபார்மலாக இருந்தது. என்னால் இப்போ முரசு சிம்பல் வந்து தேமுதிக கொடுக்கும்பொழுது கூட அது முதல்ல அங்கீகரிக்கப்பட்டதா இல்லை, ஆனால் அதற்கு கொடுத்தார்கள், அதற்கு பிறகு அது அங்கீகாரம் பெற்ற கட்சியாக மாறியது. அதனால் இது நான் வந்து பெர்சி இந்த ஆர்டர் நான் வரவேற்கிறேன். ஆனால் ஜனநாயகத்தில் இந்த மல்டிஃபேரியஸ் பொலிட்டிக்கல் பார்ட்டிஸ், பல சிறு சிறு கட்சிகள் இருப்பது என்பது இந்த நாட்டில் கொள்கை அடிப்படையிலான சித்தாந்த அடிப்படையிலான அரசியலுக்கு மிகப்பெரிய அச்சுறுத்தலாகவே நான் அதை கருதுகிறேன். ஏனென்று சொன்னால் அது மாத்திரமல்ல, இது அரசாங்கத்தின் ஸ்திரத்தன்மையை கூட பாதிக்கின்ற வாய்ப்புகள் இருக்கிறது. காரணம், இன்னைக்கு இந்த சிறிய கட்சிகள் என்று இது ஒரு ப்ரெஷர் டாக்டிக்ஸ், பேரம் பேசுறதுக்காக ஏதோ ஒரு கட்சி இன்னைக்கு ஆரம்பித்தோம், அந்த கட்சியை வச்சுட்டு பெரிய கட்சியோட பேரம் பேசுகிறோம். ஏன் மிகப்பெரிய மனிதர்கள் ஆரம்பித்த கட்சியில் என்னாச்சுன்னு தமிழ்நாட்டிலே பார்க்கலாம். திரு ப. சிதம்பரம் ஒரு பெரிய சீனியர் சென்ட்ரல் மினிஸ்டர், காங்கிரஸ் ஜனநாயக பேரவைன்னு ஒரு கட்சி ஆரம்பித்தார். ஆனால் கடை திறந்தேன் கொள்வார் இல்லைன்னு சொல்லிட்டு திருப்பி அதை காங்கிரஸ்ட்டு போய் பேரம் பேசி, அது சொன்னா மோஸ்ட் இம்மொராலிட்டிக் அப்ரோச். அதில் நீங்கள் பார்த்தீங்கன்னா அவர் அஃபிடவிட் கொடுத்துருக்கிறார் எலெக்ஷன் கமிஷனில், நான் வந்து காங்கிரஸ் ஜனநாயக பேரவையுடைய ஜெனரல் செக்ரட்டரின்னு. ஆனால் அதை கலைக்காமலே நான் காங்கிரசினுடைய உறுப்பினர்னு அஃபிடவிட் கொடுக்குறாரு எலெக்ஷன் கமிஷன்ட்டு. ஆகவே இதெல்லாம் வந்து கட்சியில் நடத்த முடியாமல் ஒரு கட்சியில் கோபம் வந்தது, அதனால் வெளில பண்ணி நான் ஒரு கட்சி ஆரம்பித்தேன், அல்லது வந்து பேரம் பேசுறதுக்காக ஒரு கட்சி ஆரம்பிச்சேன், ஏதோ ஒரு சீட்டு ரெண்டு சீட்டு அந்த தலைவர் ஆகணும்னு விரும்பக்கூடியவர் அவர் தனக்கு ஒரு சீட்டு ரெண்டு சீட்டு பெரிய கட்சியோட பேரம் பேசுறதுக்காங்கிற ஒரு டெண்டன்சி அதிகமாகி கொண்டு இருக்கிறதாகவே ஜனநாயகத்துக்கு இதுதான் அவசியம், அது இந்த சிறிய கட்சியை அனுமதித்தான் அவசியம் என்பதை ஏற்றுக்கொள்ளக்கூடிய ஒரு வாதம் இல்லை.
கொள்கை சார்ந்த அரசியலுக்கு அப்பாற்பட்டவர்கள் சிறிய கட்சிகளை தொடங்குறாங்கன்னு ஹெச் ராஜா சொல்றாரு. அப்போ ஏற்கனவே இருக்கக்கூடிய தேசிய கட்சிகள் கொள்கை சார்ந்தா இயங்குகின்றன, நீங்க அவர்களுக்கு அச்சுறுத்தலா அமைறீங்களா?
இல்லை, கண்டிப்பா இதை வந்து நான் முற்றிலுமாக திரு ராஜா அவர்கள் சொல்வதை மறுக்கிறேன். காரணம், அவர் சொன்ன மாதிரி ஜனசங்கம் என்கிற ஒரு சிறிய அமைப்பை தொடங்கி அதன் மூலமாகத்தான் இன்றைக்கு இந்திய அளவில் அந்த இயக்கம் கட்சிகளாக மாறி இன்றைக்கு மத்திய அரசை ஆண்ட ஒரு கட்சியாக இருக்கிறது. இன்னைக்கு மிகப்பெரிய பிரதான எதிர்கட்சியாக இருக்கிறது. எந்த ஒரு இயக்கம், எந்த ஒரு அரசியல் கட்சிகளும் தொடங்குகின்ற போது சிறு அமைப்புகளாக தொடங்கும். மக்கள் அங்கீகரிக்கிறார்களா, அவர்களுக்கு மக்களிடத்தில் செல்வாக்கு இருக்கிறதா, அவருடைய சொல்கின்ற செயல்களையும் கொள்கைகளையும் கோட்பாடுகளையும் மக்கள் அங்கீகரித்து வாக்களித்து அவர்களை பெரிய கட்சியாக உயர்த்துகிறார்களா இல்லையா என்பது வேறு. ஆனால் அவர் சொல்வது போல சிறிய கட்சிகள் ஜனநாயகத்திற்கு ஆபத்து என்று சொல்வது ஏற்புடையதல்ல. காரணம், ஒரு கட்சி ஆட்சி முறைதான் இந்திய நாட்டில் மிகப்பெரிய அளவிலே ஊழல்களை இன்றைக்கு செய்திருக்கிறது. ஒட்டுமொத்த கனிம வளங்களை சுரண்டப்பட்டிருக்கிறது. ஆக ஒரு கூட்டமைப்பாக ஒரு சிறிய கட்சிகள் இன்னைக்கு இந்தியாவில் என்ன நிலைமை? ஒரு 25 ஆண்டுகளுக்கு இந்தியாவை ஒரு கட்சி ஆட்சி முறை இருந்தது. ஆனால் இன்னைக்கு என்ன? இன்னைக்கு பல சிறிய மாநில கட்சிகள் ஒன்று கூடி ஒரு ஆட்சி அதிகாரத்தை உட்கார வைக்கக்கூடிய ஒரு நிலைமையில் இருக்கிறது. ஆக அவர்கள் அந்த மாநில மக்களுக்கோ அல்லது இந்திய நாட்டில் இருக்கிற மக்களுக்கோ இங்கு ஒரு தீங்கு ஏற்படுகின்ற போது, வெகுஜன மக்களுடைய விரோத ஆட்சியாக அந்த ஆட்சி நடக்கின்ற போது அதை துணிந்து தட்டி கேட்கிறார்கள், துணிந்து எதிர்ப்பு செய்கிறார்கள், அல்லது நான் ஆட்சி கொடுத்த ஆதரவை நான் திரும்ப பெறுவேன் என்று ஒரு மாநில கட்சிகள் அச்சுறுத்தின் மூலமாக இவர்கள் தனி ராஜாங்கம் நடத்த முடியல. அதான் உண்மை. இவர்கள் நினைச்சதெல்லாம் இன்னைக்கு வந்து உலகமயாக்கல், தாராளமயமாக்கல் என்று அவர்கள் நினைத்ததெல்லாம் சாதிக்க முடியாத ஒரு சூழல், ஒரு நெருக்கடி உள்ளாக்கப்படுகிறது. இது வந்து நிச்சயமாக இது போன்ற சிறிய கட்சிகளால் தான் அந்த நிர்பந்தத்தை இது போன்ற பெரிய கட்சிகளுக்கு கொடுக்க முடியும். ஆக பெரிய கட்சிகள் என்னைக்குமே பெரிய அண்ணன்கள் பெரிய அண்ணன் மனப்பான்மையில் தான் இருப்பாங்க. ஆனால் சிறிய கட்சிகள் வளர்கள் என்பதும் அவர்கள் மக்கள் இவர்கள் சொல்வது போல இத்தனை சதவீத வாக்குகளை அளித்து அவர்களை நாடாளுமன்ற உறுப்பினராக, சட்டமன்ற உறுப்பினராக அங்கீகரிக்கிறார்களா இல்லையா என்பதுதான் கேள்வி. ஏன் தமிழ்நாட்டில் அவர் சிதம்பரம் கட்சி மட்டும்
இல்ல, ஆனா சிறிய கட்சிகள் அச்சுறுத்தி ஆட்சிகள் அசைஞ்சதா வரலாறு இந்த சமீப நாட்கள்ல இல்ல.
இல்ல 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 நண்பர் வேல்முருகன் சொன்னதை நான் வரவேற்கிறேன்.
இல்ல ஆட்சிகள் இல்ல
என்னன்னு சொன்னா, நான் முதல் முதல்லையே என்னுடைய கருத்திலே மிக தெளிவாக சொல்லியிருக்கிறேன். ஒரு கட்சி துவங்கிய பொழுது அது இந்த குறிப்பிட்ட குறைந்தபட்ச வாக்குகள் பெற்றிருக்கிறதா என்று நாம் அதை வந்து அசஸ் பண்ணுறதுக்கு கூட ஒரு காமன் சிம்பல் இருக்க வேண்டியது அவசியம். அதனால தான் தேர்தல் கமிஷன் ஒன் டைம் அஃபேரா, இதுக்கு முன்னாடி இன்னைக்கு நீங்கள் பார்த்தீங்கன்னா அது ஏற்கனவே ரெகக்னைஸ்டு பொலிட்டிக்கல் பார்ட்டி இப்போ அங்கீகாரம் இழந்த கட்சிக்குன்னு சொல்லியிருக்காங்க.
இழந்தங்களுக்கு.
சொன்னது காரணம் என்ன, ஒரு மிகப்பெரிய தேசிய கட்சியாக இருந்த சிபிஐ இன்னைக்கு அது நேஷனல் லெவலில் அது அங்கீகரிக்கப்பட்ட கட்சி இல்லை. அந்த நாம்ஸ் படி போன தேர்தலில் 2004 தேர்தலிலேயே அது தேசிய அந்தஸ்தை இழந்து விட்டது. இருந்தாலும் அதுக்கு வந்து அந்த சிம்பல் இன்னும் ரிசர்வ் பண்ணதை அப்படி தான் வச்சுருக்காங்க. இப்போ அவர்களுக்கும் ஒரு வாய்ப்பு அப்படிங்கிறது மாதிரியாக இப்போ கொடுத்துருக்கிறத நான் வந்து ஆட்சேபிக்கலை. ஆனால் நண்பர் வேல்முருகன் அவர்கள் சிறிய கட்சி, ஒரு கட்சி ஆட்சி இருந்த பொழுது ஊழல் அதிகமாக இருந்தது. ஆனால் இப்பொழுது கூட்டணி ஆட்சி என்று வரும்பொழுது நீ ஊழல் செய்யாதே என்று இந்த சிறிய கட்சிகள் நிர்பந்தப்படுத்தி நல்ல ஆட்சி கொடுக்க முடியும் என்று. ஆனால் இது உல்டாவா தான் நடந்திருக்கு. இது இவர் சொல்ற நிர்பந்தம் பிரஷருங்கிறதெல்லாம் நடக்கல, பிளாக்மெயிலா மாறி பாரத பிரதமரே அவர் பாராளுமன்றத்திலேயே அறிவிக்கிறாரு, என்னுடைய கூட்டணி தர்மத்தால் 1,76,000 கோடி ஊழல் நடந்ததை என்னால் நிறுத்த முடியவில்லை. ஆக இந்த சிறிய கட்சிகள், மாநில கட்சிகள் ஒரு தேசிய கட்சியோடு கூட்டணியில் இருக்கின்ற காரணத்தால் ஊழல் கூடியிருக்கிறதா அல்லது ஊழலை இவர்களால் தடுக்க முடிந்திருக்கிறதா என்று பார்த்தால் மிகப்பெரிய அளவில் மெகா ஊழல்களுக்கு இது வழிவகுத்திருக்கிறது என்பதுதான் தெரிகிறது.
நாம் அதை பத்தி தொடர்ந்து பேசுவோம். இல்ல, விவாதத்திற்கான முக்கிய புள்ளியை திரு வேல்முருகன் எடுத்து வச்சிருக்காரு. நம்ம அதை பத்தி தொடர்ந்து பேசுவோம்.